உங்களுடைய name, address, date of birth, photo, அது இல்லாமல் மற்ற பர்டிகுலர்ஸை உங்களுடைய எக்ஸிஸ்டிங் பேன் கார்டில் அப்டேட் பண்ணணுமா? இந்த வீடியோவில் உங்களுடைய PAN கார்டு அப்டேட் பண்ணுறதுக்கான ஆத்தரைஸ்டு என்டிட்டிஸ், அவங்களுடைய போர்ட்டல்ஸ் என்னென்ன, என்னென்ன டிஃப்ரெண்ட் மோட்ஸ் இருக்குது, ஆதார் இகேஒய்சியை பேஸ் பண்ணி உங்கள் எக்ஸிஸ்டிங் PAN கார்டு அப்டேட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செக் பண்ணணும், ஃபைனலாக UTIITSL சைட்டை வச்சு உங்களுடைய பேன் கார்டை எப்படி அப்டேட் பண்ணுறது, அந்த கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to P I R Nexus Point. PAN related சர்வீசஸை support பண்ணுறதுக்கு Income Tax Department, Government of India appoint பண்ண ரெண்டு அஃபீஷியல் ஆத்தரைஸ்டு என்டிட்டிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து U T I Infrastructure Technology and Service Limited, ஷார்ட்டாக வந்து UTIITSL. செகண்ட் என்டிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா Protean இகவ் டெக்னாலஜிஸ் லிமிடெட், ஷார்ட்டாக வந்து Protean. இந்த புரோட்டியானுடைய ப்ரீவியஸ் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்எஸ்டிஎல் இகவ். இந்த நேமை Protean சொல்லி அக்டோபர் டூ ஜீரோ டூ ஒன்ல தான் அவங்க சேஞ்ச் பண்ணாங்க. பேன் கார்டை அப்டேட் பண்ணுறதுக்கு என்னென்ன டிஃப்ரெண்ட் மோட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, offline mode, online mode. Offline மோடில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து அதில் மேண்டேட்ரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபில் பண்ணி அதில் ஃபோட்டோ ஒட்டி உங்களுடைய டாக்குமெண்ட்ஸையும் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி உங்களுக்கு நியரஸ்ட்டாக இருக்க பேன் சென்டரில் போயிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிவிட்டு ஃபீஸை பே பண்ணணும். இதே ஆன்லைன் ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுறது, பே பண்ணுறது, இது எல்லாமே டிஜிட்டலாக ஆன்லைன்லேயே நீங்கள் பண்ணிடலாம். ஆதார் பேஸ்ட் eKYC வழியாக பேனை அப்டேட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்களை செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் மொபைல் நம்பர் வந்து ஆதார் கூட வந்து லிங்க் ஆகிருக்கணும். ஏன்னா அத்தன்டிகேஷன் ப்ராசஸில் வந்து ஓடிபி உங்களுக்கு வரும். செகண்ட்லி உங்களுடைய name, date of birth, gender, full address இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆதார் டேட்டா பேஸ்லேருந்து தான் ஃபெச் பண்ணி கொண்டு வரும். அதனால் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக உங்களுக்கு ஆதாரில் ஃபஸ்ட்டு இருக்கணும். தேர்டு பார்த்தீங்கன்னா UTIITSL இருந்தாலும் சரி, புரோட்டியனாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கேரக்டர்ஸ்க்குள்ளே தான் இருக்கணும். ஒருவேளை உங்களுடைய அட்ரஸ் ஆதார் கார்டில் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கேரக்டர்ஸ்க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகும். ஃபைனலாக பேமெண்ட் வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் credit card, debit card, online banking, U P I payment option, இதில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் கட்டாயமாக உங்கள்கிட்ட இருக்கணும். இப்போது ஆதார் பேஸ்ட் eKYC மூலமாக UTIITSL வெப்சைட்ல இருந்து பேனை வந்து எப்படி அப்டேட் பண்ணுறங்கிற டெமோவை பார்க்கலாம். இங்கே போயிட்டு அப்டேட் PAN கார்டு அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்க.
இங்கே வர டாப் ரிசல்ட்ஸை பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து Protean வரும். செகண்ட் வந்து U T I I T S L. இந்த ரெண்டு சைட்ஸ் மட்டும்தான் அஃபிஷியல் சைட்ஸு. உங்களுடைய பேனை வந்து நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணாலும் அல்லது ஏதாவது உங்களுடைய பர்சனல் பர்டிகுலர்ஸை வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த ரெண்டு சைட் வழியாக மட்டும்தான் நீங்கள் பண்ண முடியும். இந்த டெமோவில் நம்ம U T I I T S L dot com அப்படிங்கிற சைட்லேருந்து உங்களுடைய பர்சனல் பர்டிகுலர்ஸை எக்ஸிஸ்டிங் பேனில் எப்படி அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். யூடிஐ பேன் அப்படிங்கிற லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதுதான் U T I I T S உடைய ஹோம் பேஜ். இங்கே கீழே வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் apply for change correction in PAN card இருக்கும். அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும், ஃபிசிக்கல், டிஜிட்டல்னு சொல்லி. டிஜிட்டல் பேப்பர்லெஸ்ஸை வந்து சூஸ் பண்ணுங்கள். Aadhaar based eKYC option. இந்த ஆப்ஷன் நீங்கள் சூஸ் பண்ணும்போது உங்கள்கிட்ட டெஃபினட்டாக ஆதார் கார்டு ப்ளஸ் அதில் லிங்க் ஆகிருக்க மொபைல் நம்பர் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். இங்கே கீழே வந்தீங்கன்னா உங்களுடைய பேன் நம்பர் என்னன்னு கேட்கும். உங்களுடைய பேன் நம்பரை என்டர் பண்ணுங்கள். டேபை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய பேன் நம்பரை வந்து ரீஎன்டர் பண்ண சொல்லும். மறுபடியும் வந்து ரீஎன்டர் பண்ணுங்கள். ஓகேவை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இங்கே ரெண்டு மோட் இருக்கும். உங்களுக்கு physical PAN card, e PAN ரெண்டுமே வேணும்னா ஃபஸ்ட் ஆப்ஷன். இல்லைன்னா உங்களுக்கு இ பேன் மட்டும் போதும் அப்படின்னா உங்களுக்கு இ பேனை வந்து இமெயிலில் மட்டும் தான் டெலிவர் பண்ணுவாங்க. இந்த டெமோவில் நான் ஃபஸ்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணுறேன், both physical card and e PAN சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சப்மிட் பண்ணுங்கள். சப்மிட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து ஜென்ரேட் ஆகிடும். ஜஸ்ட் ஓகேன்னு சொல்லி கிளிக் பண்ணிடுங்க. சிஎஸ்எஃப் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நாலு ஹை லெவல் செக்ஷனை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து personal details, address, other details, ஃபைனலாக உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எவிடன்சஸை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பர்சனல் டீட்டெயில்ஸு. இங்கே வந்து உங்களுடைய ஃபுல் நேமை வந்து என்டர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபுல் நேமை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ப்ராப்பராக உங்களுடைய ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களுக்கு மிடில் நேம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே வந்து கரெக்டாக கீன் பண்ணுங்கள். உங்களுடைய இனிஷியல்ஸ் இல்லைன்னா ஷார்ட் நேம்ஸ் எதுவுமே இங்கே யூஸ் பண்ணாதீங்க. நேம் டைட்டில் இங்கே வந்து டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் வந்து நீங்கள் மென்னாக இருந்தீங்கன்னா ஷீ அப்படிங்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணுங்கள். மேரிட் விமனாக இருக்கும்போது எஸ்எம்டி ஸ்ரீமதியை யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் அன்மேரிட் விமனாக இருக்கும்போது குமாரி அப்படிங்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணலாம். எம் ஸ்லாஷ் எஸ்ங்கிறது வந்து நீங்கள் பிஸ்னஸ்க்காக நீங்கள் PAN கார்டு அப்ளை பண்ணுறீங்க அல்லது ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறீங்கன்னா எம் ஸ்லாஷ் எஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணலாம். ஸோ நான் இங்கே வந்து ஷீ அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணுறேன். இங்கே வந்து உங்களுடைய லாஸ்ட் நேம், உங்களுடைய சர்நேம் என்னன்னு சொல்லி அது என்ன இருக்கோ அதை என்டர் பண்ணுங்கள்.
உங்களுடைய லாஸ்ட் நேமை வந்து ஃபுல்லாக இங்கே என்டர் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான ப்ரூஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆதார் கார்டை தான் நீங்கள் சப்மிட் பண்ணுவீங்க ஆக்சுவலாக. ஸோ உங்கள் ஆதார் கார்டில் ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் எப்படி பிரிண்ட் ஆகிருக்கோ அதே மாதிரி கூட நீங்கள் இங்கே உங்களுடைய டேட்டாவை கீ இன் பண்ணிக்கலாம். இங்கே வந்து உங்களுடைய ஃபஸ்ட் நேமை வந்து என்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு மிடில் நேம் இருந்துச்சுன்னா மிடில் நேம் என்டர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அது ஆப்ஷனல் தான். இங்கே வந்து உங்களுடைய பேன் கார்டில் உங்களுடைய நேம் எப்படி பிரிண்ட் ஆகிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இங்கே நீங்கள் வேணும்னா உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் ரெண்டுத்தையுமே நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். அல்லது உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேமில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெட்டர் உங்களுடைய இனிஷியல்ஸை மட்டும் வேணால் கூட நீங்கள் இங்கே போட்டுக்கலாம். நான் வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் நேம் அண்ட் லாஸ்ட் நேமை ஃபுல்லாக வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி இங்கே டைப் பண்ணுறேன். அடுத்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா பேரண்ட் டீட்டெயில்ஸு. இங்கே வந்து உங்களுடைய ஃபாதருடைய நேமை வந்து என்டர் பண்ணுங்கள். இப்போ வந்து நீங்கள் ஒரு மேரிட் விமனாக இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய ஹஸ்பண்டோடைய டீட்டெயில்ஸ் இங்கே வந்து என்டர் பண்ணக்கூடாது. ஸ்டில் வந்து உங்களுடைய ஃபாதருடைய இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் இங்கே என்டர் பண்ணணும். இங்கே வந்து உங்கள் ஃபாதருடைய லாஸ்ட் நேம் என்ன அப்படிங்கிறத என்டர் பண்ணுங்கள். உங்கள் ஃபாதருடைய ஃபர்ஸ்ட் நேம் என்னங்கிறத என்டர் பண்ணுங்கள். உங்கள் ஃபாதருக்கு மிடில் நேம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை என்டர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இது வந்து ஆப்ஷனல் தான். அடுத்தது இங்கே உங்களுடைய மதருடைய டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. அது ஆப்ஷனல் போட்டிருக்காங்க. வேணும்னா நீங்கள் என்டர் பண்ணலாம். நான் இங்கே வந்து என்டர் பண்ணுறேன். அதாவது உங்கள் மதருடைய லாஸ்ட் நேம், அவங்களுடைய சர்நேம். யூஸ்வலாக அவங்களுடைய லாஸ்ட் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபாதரோட நேமாக தான் இருக்கும். பட் அவங்களுடைய ஐடென்டிட்டி கார்டில் வந்து என்ன லாஸ்ட் நேம் இருக்கோ அதை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மதருக்கு மிடில் நேம் இருந்துச்சுன்னா அதை இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. இல்லாட்டினா அதை பிளாங்க் விட்டுடலாம். இங்கே வந்து உங்களுடைய பேன் கார்டில் உங்கள் ஃபாதருடைய டீட்டெயில்ஸ் வந்து பிரிண்ட் ஆகணுமா, மதருடைய டீட்டெயில்ஸ் பிரிண்ட் ஆகணுமான்னு இருக்குது. அது உங்களுக்கு என்ன ஆப்ஷன் வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கங்க. நான் இங்கே ஃபாதர்ஸ் நேம் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணுறேன். அதர் டீட்டெயில்ஸுங்கிற செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்னன்னு கேட்குது. உங்கள் டேட் ஆஃப் பர்த்தை வந்து இங்கே என்டர் பண்ணுங்கள். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய எக்ஸிஸ்டிங் ஆதார் கார்டில் என்ன இருக்குதோ அதை மட்டுமே ஜஸ்ட் இங்கே என்டர் பண்ணிக்கோங்க. ஜெண்டரில் வந்து உங்களோட ஜெண்டர் மேலா ஃபீமேலா அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணுங்கள்.
இங்க வந்து பார்த்தீங்கன்னா, செலக்ட் ஸ்டேட்ன்னு இருக்கும். அத நீங்க எதுவும் சூஸ் பண்ண முடியாது. அது ஆட்டோமேட்டிக்கா உங்க ஆதார் கார்டுல உங்களுடைய ஸ்டேட் என்னவா இருக்கோ, அது ஆட்டோமேட்டிக்கா அத எடுத்துக்கும். அதுக்கு அடுத்த செக்ஷன்ல பார்த்தீங்கன்னா, ஆதார் நம்பர். உங்களுடைய ஆதார் நம்பர வந்து இங்க என்டர் பண்ணுங்க. உங்க ஆதார் கார்டுல இருக்க ஓகே மறுபடியும் உங்க ஆதார் நம்பர வந்து ரீ என்டர் பண்ணணும். ரீ என்டர் பண்ணிட்டு ஓகே பண்ணிருங்க. உங்க ஆதார் கார்டுல இருக்க நேம் என்னன்னு கேட்குது. உங்க ஆதார் கார்டுல வந்து உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் ரெண்டுமே வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி ஃபுல்லா வந்து இருந்துச்சு அப்படின்னா, அத அப்படியே ரைட் பண்ணுங்க. உங்க ஆதார் கார்டுல என்ன மாரி உங்களுடைய நேம் வந்து பிரிண்ட் ஆயிருக்கோ, அந்த இன்ஃபர்மேஷன இங்க ஃபில் பண்ணுங்க. நெக்ஸ்ட்ட கிளிக் பண்ணிருங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அட்ரஸ் கம்யூனிகேஷன் இந்த டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, உங்க ஆதார் கார்டுல என்ன இருக்கோ, அது ஆட்டோமேட்டிக்கா வந்து அது சிஸ்டமே ஃபெட்ச் பண்ணிக்கும். இங்க எதுவும் நீங்க மேனுவலா எதுவும் என்டர் பண்ண தேவையில்ல. இங்க கீழ வந்தீங்கன்னா, ஃபைனலா வந்து கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். இங்க வந்து உங்களுடைய டெலிஃபோன் நம்பர், இமெயில் ஐடி அத வந்து இங்க மென்ஷன் பண்ணணும். உங்களோட ஐஎஸ்டி கோடு என்னன்னு கேட்கும். நீங்க வந்து அதுக்கேத்த மாரி உங்களுடைய கண்ட்ரி என்னன்னு சொல்லி சூஸ் பண்ணுங்க. எஸ்டிடி ஏரியா கோடு என்னன்னு என்னன்னு கேட்கும். நைன் ஒன்னு குடுத்துக்கங்க. மொபைல் நம்பர்ல உங்களுடைய டென் டிஜிட் மொபைல் நம்பர குடுத்துக்கங்க. ஃபைனலா உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட வொர்க்கிங் இமெயில் ஐடி என்னவோ அத வந்து என்டர் பண்ணுங்க. ஏன்னா இந்த இமெயில் ஐடிக்கு தான் உங்களுக்கு இ-பான் வந்து சாஃப்ட் காப்பியா இது இந்த இமெயில் ஐடிக்கு தான் வரும். ஸோ கான்டாக்ட் டீட்டெயில்ஸ ஃபுல்லா நீங்க என்டர் பண்ணதுக்கப்புறம், நெக்ஸ்ட் ஸ்டெப் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, சிஸ்டமே பார்த்தீங்கன்னா, அ உங்களுடைய ஆதார் கார்ட கம்பேர் பண்ணி, உங்களுடைய ஆதார் கார்டுக்கும், உங்களுடைய எக்ஸிஸ்டிங் பான் கார்டுக்கும் என்னென்ன மிஸ்மேட்ச் இருக்கு அப்படிங்கிறத வந்து ஐடென்டிஃபை பண்ணி காமிக்கும் இங்க. ஹைலைட் பண்ணும். எனக்கு பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் ரெண்டுமே மிஸ்மேட்ச்ன்னு சொல்லுது. ஸோ அது எல்லாமே நீங்க அப்டேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா ஆதார்ல என்ன இருக்கோ அந்த இன்ஃபர்மேஷன், ஃபோட்டோ, சிக்னேச்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பேன்லயும் அப்டேட் ஆயிரும். இங்க வந்து பார்த்தீங்கன்னா, மென்ஷன் த பேன் நம்பர்ஸ் அப்படிங்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு more than one PAN number for some ரீசனால இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு இருக்க அத்தன பேன் நம்பருமே நீங்க என்டர் பண்ணணும். உங்களுக்கு ஒரு பேன் நம்பர் தான் இருக்கு அப்படின்னா, இந்த செக்ஷன வந்து கம்ப்ளீட்டா பிளாங்க்கா விட்டுருங்க. இங்க வந்து வெரிஃபிகேஷனு.
இது நீங்கள் என்டர் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு இங்கே ஃபில் ஆயிரும். பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன சேஞ்சஸ் வந்து நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணுறீங்களோ அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கான டாக்குமெண்ட்ஸ், எத்தனை டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் அப்லோட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு டாக்குமெண்ட் தான் வந்து அப்லோட் பண்ண போகிறீங்கன்னா ஒன்றுன்னு போடலாம். அப்படி இல்லைன்னா மோர் தென் ஒன்று இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டூ அப்படிங்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். பிளேஸு, நீங்கள் எந்த பிளேஸ்லேருந்து இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறீங்க அந்த டீட்டெயில்ஸ். இப்போ நீங்கள் தஞ்சாவூர் அப்படின்னா தஞ்சாவூர்னு போடலாம். சென்னைனா சென்னை, திருச்சினா திருச்சி, அந்த மாதிரி பிளேஸோட டீட்டெயில்ஸை போட்டுக்கங்க. போட்டுட்டு ஃபைனலாக கீழே வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டெப்னு இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டெப்பை கிளிக் பண்ணுங்கள். டாக்குமெண்ட்ஸ் அப்லோடை பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நான் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் பேஜில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரியான ஆப்ஷன்ஸ் எனக்கு காமிக்குது. இங்கே வந்து உங்களுடைய நேமில் ஏதாவது கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அல்லது உங்கள் நேமில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா உங்களுடைய நேமே வந்து கம்ப்ளீட்டாக மாறி இருக்குது அப்படிங்கிறப்ப செகண்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணணும். பட் அந்த ஆப்ஷனை சேஞ்ச் இன் நேம் அப்படிங்கிறப்ப நீங்கள் அடிஷ்னல் டாக்குமெண்ட்ஸை வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அல்லது உங்களுடைய எக்ஸிஸ்டிங் பேனில் வந்து உங்களுடைய நேம் வந்து கரண்ட்டாக பிரிண்ட் ஆகலை, உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்க நேம் மாதிரி வரல அப்படிங்கிறப்ப நீங்கள் ஜஸ்ட்டு கரெக்ஷன் இன் நேம் அப்படிங்கிற ஆப்ஷனையும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே எந்த டாக்குமெண்ட்ஸுமே நீங்கள் வந்து சப்மிட் பண்ண தேவை கிடையாது. ஏன்னா வந்து இது எல்லாமே ஆதார் கார்டு, உங்கள உங்களோட இன்ஃபர்மேஷன் ஆதார் கார்டில் என்ன இருக்கோ அதை ஆட்டோமேட்டிக்காக அதை ஃபெச் பண்ணிக்கும். நீங்கள் அப்படியே டவுன் கீழே வந்தீங்கன்னா ரெண்டு டாக்குமெண்ட்ஸ் மட்டும் எனக்கு அப்லோட் பண்ண சொல்லுது. ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் வந்து பேன் ப்ரூஃப் கேட்குது. பேன் ப்ரூஃபை வந்து நீங்கள் காப்பி ஆஃப் PAN கார்டு, உங்களோட எக்ஸிஸ்டிங் PAN கார்டு இருக்கு இல்லைங்களா, ஸோ அதோடைய சாஃப்ட் காப்பியவே நீங்கள் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு சூஸ் ஃபைலில் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களோட எக்ஸிஸ்டிங் பேன் கார்டை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கிங்க. அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்னுடைய ஃபாதர் நேமோ ஃபாதர் நேமோட ப்ரூஃப் என்னன்னு கேட்குது. நான் வந்து பாஸ்போர்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அல்லது உங்கள்கிட்ட பாஸ்போர்ட் இல்லை அப்படிங்கிறப்ப உங்களோட ration card, voter I D, driving licence, so இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்கள்கிட்ட என்ன ப்ரூஃப் இருக்கோ அந்த ப்ரூஃப் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டு அதை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ நான் பாஸ்போர்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த சூஸ் ஃபைல் அதோடைய சாஃப்ட் காப்பியை வந்து ஜஸ்ட்டு அப்லோட் பண்ணிடுங்க. ஸோ இந்த ரெண்டு டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். சப்மிட்டை கிளிக் பண்ணிடுங்க.
இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்னென்ன டேட்டாலாம் என்டர் பண்ணியிருந்தீங்களோ அதை எல்லாத்தையுமே வந்து ஜஸ்ட் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணும். இதில் எந்த சேஞ்சஸ் நீங்கள் இப்போ எதுவும் பண்ண முடியாது. ஃபைனலாக வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மேக் பேமெண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதுதான் வந்து U T I I T S உடைய பேமெண்ட் கேட்வே. நீங்கள் வந்து ஒரு one zero six dot nine, so நூற்றி ஆறு ரூபா தொண்ணூறு பைசா நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஃபஸ்ட்டு இங்கே வந்து ஜஸ்ட் உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க, உங்களோட இமெயில் ஐடி. இங்கே வந்து ஏதாவது ஒரு கேட்வேவை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிக்கிட்டு பேமெண்ட்டை வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கும். உங்களுடைய கிரெடிட் கார்ட்ஸ், டெபிட் கார்ட்ஸ் வச்சு நீங்கள் பே பண்ணலாம். அல்லது நெட் பேங்கிங் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதுலேருந்து உங்கள் டேரெக்டாக உங்களுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் கனெக்ட் பண்ணி நீங்கள் அங்கேருந்து பே பண்ணலாம். யூபிஐ ஆப்ஷன்ஸ் இருக்குது. பிம்மு, வாலெட்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா வாலெட்ஸ், இந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்கும். நான் இங்கே வந்து கிரெடிட் கார்டு அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணுறேன். உங்களுடைய பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆன உடனே ஆதார் அத்தன்டிகேஷன் போகும். இங்கே வந்து உங்களுக்கு ஓடிபி வந்திருக்கும். உங்கள் ஆதார் நம்பரில் எந்த மொபைல் நம்பர் வந்து லிங்க் ஆயிருக்கோ அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வந்து இங்கே என்டர் பண்ணுங்கள். ஸோ ஆதார் அத்தன்டிகேஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டிஜிட்டல் பேன் அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு. ஏன்னா என்னுடைய அட்ரஸ், அதாவது என்னோடய ஆதார் கார்டில் இருக்க அட்ரஸ் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கேரக்டர்ஸோட அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஃபிசிக்கல் சப்மிஷன் மோடை மட்டும் தான் எனக்கு பண்ண சொல்லுது. என்னுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆனதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அட்ரஸ்ஸு ஆதார் கார்டில் more than one twenty five characters இருக்குது. அதனால தான் என்னோட அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆயிருக்கு. உங்களுடைய அட்ரஸ்ஸு உங்கள் ஆதார் கார்டில் less than one twenty five characters இருந்துச்சுன்னா உங்கள் அப்ளிகேஷன் சக்ஸஸ் ஆகும். எனக்கு வந்த அந்த அப்ளிகேஷன் ரிஜெக்ஷன் இஷ்யூ உங்களுக்கும் வந்துச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அதில் டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஆப்ஷன் ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கலாக போயிட்டு ஆஃப்லைன் மோடில் டாக்குமெண்ட்ஸை பிரிண்ட் பண்ணி ஃபில் பண்ணி உங்களுடைய ஃபோட்டோ எல்லாமே ஒட்டி உங்களுடைய டாக்குமெண்ட்ஸையும் செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி உங்களோட பேன் சென்டரை கொடுக்கலாம். அது ஒரு ஆப்ஷனு. செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய அட்ரஸை வந்து அப்டேட் பண்ணலாம். நான் எப்படி கொடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா அதில் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே என்னோடய அட்ரஸில் இருக்கும். லேண்ட்மார்க்கு, பிளாக் ஒன், இந்த மாதிரி தேவையில்லாத இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணி உங்களுடைய ஆதாரை ஃபஸ்ட்டு நீங்கள் அப்டேட் பண்ணிடுங்க. ஆதார் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் திரும்பி நீங்கள் U T I I T S L site வழியாக நீங்கள் உங்களுடைய அட்ரஸ் எல்லாத்தையும் அப்டேட் பண்ணலாம். இல்லை தேர்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இன்னொரு சைட்டு புரோட்டியான். புரோட்டியானில் பார்த்தீங்கன்னா Aadhaar eKYC based இல்லாமல் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே டிஜிட்டல் ஃபார்மேட்டில் இருந்துச்சுன்னா, டிஜிட்டலாகவே ஆன்லைனில் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய பர்டிகுலர்ஸை பேனில் அப்டேட் பண்ண முடியும். அது வந்து தேர்ட் ஆப்ஷன். இன் சம்மரி, இந்த வீடியோவில் உங்களுடைய பர்சனல் பர்டிகுலர்ஸை பேனில் அப்டேட் பண்ணுறதுக்கான ஆத்தரைஸ்டு என்டிட்டிஸ் என்னென்ன, அவங்களுடைய போர்ட்டல்ஸு என்னென்ன டிஃப்ரெண்ட் மோட்ஸ் இருக்குது, நீங்கள் ஆதார் பேஸ்ட் eKYC வழியாக உங்களுடைய பேனை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணும்போது என்ன மாதிரியான ப்ரீ ரிக்வசைட் செக்கை நீங்கள் பண்ணணும், UTIITSL வெப்சைட் வழியாக உங்களுடைய பேன் கார்டை ஆன்லைனில் அப்டேட் பண்ணுறதுக்கான டெமோ, ஃபைனலாக உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆச்சுன்னா என்ன மாதிரியான டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது, இந்த டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம்.